என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, லூக்கா எழுதின சுவிசேஷத்தில் 16வது அதிகாரத்தில் 14வது வசனத்தில், இவைகளையெல்லாம் பொருளாசைக்காரராகிய பரிசேயர் கேட்டு அவரை பரியாசம் பண்ணினார்கள். எவைகளையெல்லாம் கேட்டு கர்த்தரை அவர்கள் பரியாசம் பண்ண ஆரம்பித்தார்கள்? தேவனுக்கும் உலகத்திற்கும் ஒன்று சேர உங்களால் ஊழியம் செய்ய முடியாது என்கிற உபதேசத்தை கேட்டு அவர்கள் என்ன சொல்ல ஆரம்பித்தார்கள்? கர்த்தரை பரியாசம் பண்ண ஆரம்பித்தார்கள். கர்த்தருடைய உபதேசம் யாருக்கு பரியாசமாய் காணப்படும்? பொருளாசை உள்ளவர்களுக்கு பரியாசமாய் தான் காணப்படும். ஏனென்றால் அந்த கடைசி நாட்களில் ஒரு திரள் கூட்டம் செல்வத்தையும் செழிப்பையும் குறித்துமே பிரசங்கத்தை ஏறெடுத்து கொண்டிருக்கிறதை நாம் பார்க்க முடியும். அதைதான் செழிப்பின் உபதேசம் என்று சொல்லி நாம் குறிப்பிட்டு காட்டுகிறோம். வெகு சீக்கிரத்தில் நீங்கள் லட்சாதிபதியாய் மாற முடியும், லட்சாதிபதியாய் இருந்து நீங்கள் கோடீஸ்வரனாய் மாற முடியும். இதற்காக கான்ஃபரன்ஸ் கூட வைத்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள் பாருங்க. இப்படிப்பட்டவர்களுக்கு கர்த்தருடைய உபதேசம் எப்படியாய்த்தான் காணப்படும்? பரியாசமாய்தான் காணப்படும் பாருங்கள். அருமையான மகனே, அருமையான மகளே, இன்றைக்கு நீ வறுமையில் வாட வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்பவில்லை. ஆனால் அதே சமயத்தில் நீ செல்வ செழிப்பை பெற்றுக்கொண்டால்தான் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டாய், அப்பொழுதுதான் நீ கர்த்தருக்குள் இருக்கிறாய், அப்பொழுதுதான் நீ விசுவாசத்தை பெற்றுக்கொண்டாய் என்று சொல்லி மிக தந்திரமாய் உன்னை வஞ்சித்து கொண்டிருக்கிறார்களே, அப்படிப்பட்ட காரியங்கள் தான் துருபதேசங்களாய் காணப்படுகிறது. அப்படிப்பட்டவர்களுக்கு கர்த்தருடைய வார்த்தை எப்படி காணப்படும்? பரியாசமாய் காணப்படும் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். இன்றைக்கு உங்களுக்குள் பொருளாசை காணப்படும் என்று சொன்னால், உலகப் பொருள்களுக்கு பின்பாக நீங்கள் ஓடுவதை குறித்து கர்த்தர் தன் வார்த்தையின் மூலமாய் உங்களை கண்டித்து உணர்த்தி பேசுகிற காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு கசப்பாய் தான் காணப்படும். அதே சமயத்தில் அது உங்களுக்கு பரியாசமாய் தான் காணப்படும். வேடிக்கை நிறைந்த பிரசங்கங்களாய் தான் காணப்படும். அருமையான மகனே, அருமையான மகளே, இன்றைக்கு உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்படட்டும். பொன்னுக்கும் பொருளுக்கும் பின்பாக ஓடுவதை விட்டுவிட்டு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் சமூகத்தை தேட ஆரம்பி. கர்த்தர் உன்னை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். அது செல்வ செழிப்பினால் ஏற்படுகிற நிறைவான ஆசீர்வாதம் அல்ல, மாறாக பரிசுத்த ஆவியானவருக்குள் உனக்குள் ஏற்படுகிற சந்தோஷமும் சமாதானமுமாய் அது காணப்படுகிறது. பாருங்கள், அவருடைய சமூகத்தை தேடுங்கள், அவருடைய வார்த்தையில் ஊன்ற கட்டப்படுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.